அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து நண்பர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி, 14/6/2021 முதல் பள்ளிக்கல்வி அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலக பணியாளர்கள் அரசின் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பள்ளிக்கு வருகை புரிய கூறியிருக்கின்றனர். கொரோனாவுடைய தாக்கம் குறைய ஆரம்பித்திருக்கிறது. புரிய மிக முக்கியமாக எதற்காக அரசு ஊழியர்களை, ஆசிரியர்களை பள்ளிக்கு வர சொல்லி இருக்கிறார்கள்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுடைய சேர்க்கைக்காக அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி அரசு அலுவலர்கள் போன்றவர்களை எல்லாம் பள்ளிக்கு 14/6/2021 முதல் பள்ளிக்கு வருகை புரிய கூறியிருக்கிறார்கள். மேலும் இதன் நோக்கம் மிக முக்கியமாக என்னவென்றால், பள்ளி மாணவர்களுக்கு கற்றல் சார்ந்த பொருட்கள், புத்தகங்கள் வழங்குவதற்கான மடிக்கணினி போன்ற வழங்குவதற்காக அரசு பள்ளி ஆசிரியர்களை வருகை புரிதல் கூறியிருக்கின்றனர். அதைவிட மிக முக்கியமான மாணவர்களுடைய சேர்க்கைக்காக அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்களை, அலுவலக பணியாளர்களை வர சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். நமக்கு மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி மாணவர்களுடைய சேர்க்கை. மாணவர்களுடைய சேர்க்கை எவ்வளோ என்று தெரிந்தால்தான் காலி பணியிட விவரம் நமக்கு வந்து தெரிய வரும் நண்பர்களே. இது மிக முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி. அடுத்தடுத்து மாணவர்களுடைய சேர்க்கையும் இருக்கும். கொரோனா வெகு விரைவாக குறைந்து வந்து கொண்டுள்ளது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.